மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் நடுராத்திரி சமையல் பார்ட் ஃபோர். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல ராமாராவ் அப்படிங்கிற ஒரு துணி வியாபாரி வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. ராமாராவ் அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரு கூட சேர்ந்து சூரியகாந்தம் ஃபேஷன் வேர்ல்டு அப்படிங்கிற கடைய நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவங்களது ஒரு கூட்டு குடும்பம். சூரியகாந்தம், அவங்க பெரிய மருமக சாந்தினி, சின்ன மருமக கோமலி மூணு பேரும் வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையுமே கலந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ராமாராவ் சூரியகாந்தம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், அந்த கடவுளோட தயவால நம்ம வியாபாரம் நல்லபடியா நடக்குது. என் சின்ன வயசுல பணத்துக்காக நிறையவே கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ நமக்கு அந்த மாதிரி எந்த கஷ்டமும் கிடையாது. இந்த வாழ்க்கை இதே மாதிரி போய்கிட்டே இருந்தா அதுவே போதும்.
ஆமாங்க, நமக்கு பணத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. நம்ம புள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. அப்பா அம்மாவ இந்த அளவுக்கு பாத்துக்கிற புள்ளைங்க இந்த காலத்துல எங்க இருக்காங்க? நம்ம மருமகளுங்களும் ரொம்ப நல்லவங்க. நம்ம ரெண்டு பேரும் மாமனார் மாமியார் மாதிரி பாத்துக்காம அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கிறாங்க. ஆனா பெரியவனுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, சின்னவனுக்கு மூணு வருஷம் ஆச்சு. இன்னும் குழந்தைங்க தான் பொறுக்கல. கல்யாணமான பசங்க வீட்ல எல்லாம் குழந்தைங்க சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா நமக்கு இன்னும் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கலையேங்க.
கவலைப்படாத காந்தம், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நேரம் வரணும். அந்த கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. கடவுள் மேல நம்பிக்கை வச்சோம்னா எல்லாமே தானாவே நடக்கும்.
அப்படி மாமனார் மாமியார் பேசிக்கிட்டு இருந்தத மருமகளுங்க கேட்டாங்க. அக்கா, எங்க அப்பா அம்மாவும் இத சொல்லிதான் கஷ்டப்படுறாங்க. கடவுள் நமக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்தாரு, ஆனா எதுக்கு இப்படி குழந்தைங்களை கொடுக்காம கஷ்டப்படுத்துறாரோ? நீ ஏன் இப்படி கவலைப்பட்டா என் நிலைமை யோசிச்சு பாத்தியா? எனக்கு அப்புறம் கல்யாணம் ஆன என் தங்கச்சிக்கே முந்தா நேத்து தான் குழந்தை பிறந்துச்சு. அவ சீமந்தத்துல நான் எவ்வளவு அவமானப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். கவலைப்படாதக்கா, மாமா சொன்ன மாதிரி அந்த கடவுளை நம்பினா ஒரு நல்ல வழி காட்டுவாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
அட, இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. யார் பண்ணது?
வேற யாரு, உன் பொண்டாட்டி சாந்தினி தாண்டா பண்ணா.
சாந்தினி, நீ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப எங்க பாட்டி செஞ்ச மாதிரி செய்யற. அம்மா, உனக்கு ஞாபகம் இருக்கா? பாட்டி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு கொடுத்தா நான் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நான் செத்து உனக்கு பொண்ணா பிறக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு காலம். ஆமாண்ணே, அந்த காலமே தனிதான். அழகா எல்லாரும் உக்காந்து பாட்டி சமைச்சு கொடுத்த சாப்பாட்டை வயிறார சாப்பிட்டுட்டு தாத்தா சொல்ற பழைய காலத்து கதையெல்லாம் கேட்டுட்டு தூங்குவோம்.
இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாளும் முடிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் சமையல் அறையில காந்தமும் மருமகளுங்களும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கோமலி, என்ன வேணும்னாலும் சொல்லு, நீ சமைக்கிறது கூட ரொம்பவே நல்லாதான் இருக்கும். ஆனா நேத்து சாந்தினி சமைச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்க மாமியாரு இப்படிதான் செய்வாங்க. சாந்தினி, நீ செஞ்ச குழம்புல எனக்கு என் மாமியாரே ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க.
ஏத்த, உங்க மாமியாரை பத்தி சொல்லுங்க. அவங்க உண்மையிலேயே அவ்வளவு நல்லா சமைப்பாங்களா? ஆமா அத்த, உங்க மாமியாரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அடிக்கடி உங்க புள்ள எங்க பாட்டி இப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. உண்மையிலே பாட்டி எப்படி நீங்க சொல்லுங்க.
அவங்கள பத்தி சொல்லுங்க, அவங்கள பத்தி சொல்லுங்கன்னு ஏன் தொல்லை கொடுக்குறீங்க? அவங்கள பத்தி சொல்ற அளவுக்கு அவங்க ஒன்னும் நல்லவங்க கிடையாது, ரொம்பவும் மோசமானவங்க. ஏதோ அப்பாவை பெத்தவங்க அப்படிங்கறதுனால உங்க புருஷனுங்க உங்ககிட்ட அப்படி சொல்லிருப்பாங்க. கல்யாணம் புதுசுல என்னை எப்படி வாரி போட்டுக்கிட்டாங்க. நல்லா வயசானதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா நான் அவங்களுக்கு சேவைகளை செய்யும்போது அடக்க ஒடுக்கமா உக்காந்துருந்தாங்க. ஆனா சமையல் மட்டும் ரொம்ப நல்லாவே செய்வாங்க. அவங்க கையில ஏதோ மந்திர சக்தி இருக்கு. சமையல் மொத்தத்தையும் நான் செஞ்சாலும் கடைசியில வந்து கரண்டியை போட்டு கிளறினா போதும், அந்த சமையல் அவ்வளவு சுவையா இருக்கும். எல்லாரும் அவங்க சமையல் செய்வாங்கன்னு பாராட்டிக்கிட்டு இருப்பாங்க. உங்க மாமனாரு என் சமையலை பார்த்து கிண்டல் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இந்த வீட்டுல எல்லார விடவும் உன் புருஷன் மோகனுக்கு தான் அவங்க பாட்டி சமையல்னா ரொம்பவே பிடிக்கும் தெரியுமா? அவன் அவங்க பாட்டிய பாராட்டும் போது இவங்க சந்தோஷப்பட்டு உனக்கே பொண்ணா வந்து பொறுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்ப ராஜேஷ் எனக்குன்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியாம அவங்க ராஜேஷை பார்த்து சிரிச்சு மழுப்பிடுவாங்க. திடீர்னு ஒரு நாள் நெஞ்ச புடிச்சுக்கிட்டு செத்தே போயிட்டாங்க.
இப்படி சூரியகாந்தம் அவங்க மாமியார் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாந்தினி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அக்கா என்னாச்சுக்கா? அக்கா எந்திரிக்கா.
அம்மா சாந்தினி, என்னமாச்சு? இந்த தண்ணிய குடி.
என்னவோ இப்பெல்லாம் உடம்பு இப்படிதான் அத்தை இருக்கு, திடீர்னு மயக்க மயக்கமா வருது.
நல்லா சாப்பிடுனா கேட்க மாட்டேன். ஒரு படி சாப்பாடு சாப்பிட்டு போதும்னுவ. இப்படி இருந்த மயக்கம் வராம என்ன வரும்? இரு, குடிக்க பால் எடுத்துட்டு வரேன்.
அப்படி சூரியகாந்தம் போய் மருமகளுக்கு பால் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ஆனா அதை குடிச்ச சாந்தினி வெளியே போய் வாந்தி எடுக்க ஆரம்பிச்சா. அதை பார்த்ததும் சூரியகாந்தத்துக்கு புரிஞ்சு போச்சு மருமக வயித்துல பாப்பா வளருதுன்னு.
சாந்தினி, நீ கர்ப்பமா இருக்க போல. கடவுளோட அருளால பன்னெண்டு குழந்தைய பெத்து குடுமா.
அக்கா கங்க்ராட்ஸ்கா, நீ அம்மா ஆக போற, நான் சித்தி ஆக போறேன். இன்னையில இருந்து நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, எல்லா வேலையும் நானே செய்யறேன். நீ நல்லா படுத்து ஓய்விடு.
சாந்தினிக்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சு கொடுத்து அவளை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்புமா.
அப்படி சூரியகாந்த கோமலி ரெண்டு பேருமே வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு சாந்தினிய ரொம்ப நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மாசங்கள் போக போக சாந்தினிக்கு அதிகமா பசி எடுக்க ஆரம்பிச்சுது.
ஒரு நாள் நடுராத்திரியில சூரியகாந்தத்தை பார்க்க போனா சாந்தினி. அத்தை, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அப்படியா? இரு, இப்பவே போய் கொஞ்சம் உப்புமா செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
சமையலறையில சத்தம் கேட்டு கோமலி அங்க எழுந்திருச்சு போனா. என்ன அத்தை, இந்த நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல கோமலி, எனக்கு ரொம்ப பசியா இருக்கிற மாதிரி இருந்துச்சா, அதான் அத்தையை எழுப்புனேன். அப்படியாக்கா, என்ன சாப்பிடணும்னு சொல்லுக்கா, நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி கோமலி நடுராத்திரியில எல்லாமே அவளுக்கு சமைச்சு கொடுத்தா. இப்படி ஒவ்வொரு நாளும் சாந்தினிக்கு நடுராத்திரியில பசி எடுத்துச்சுன்னா சூரியகாந்தா கோமலி ரெண்டு பேரும் அவளுக்காக சமைச்சு கொடுப்பாங்க. இதனால கோமலி சூரியகாந்த் ரெண்டு பேரும் தூக்கம் இல்லாம கஷ்டப்படுவாங்க.
கோமலி, சாந்தினி முழுகாம இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். அத்தை, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு சாப்பிட்டப்பவும் சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்படி தினமும் நடுராத்திரியில எனக்கு பசிக்குது ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு என்னை எழுப்புவான்னு நினைச்சு கூட பாக்கலாமா?
பரவாயில்ல அத்தை, யாருக்காக செய்யறோம்? அக்காவுக்காக தானே?
எனக்கு என்னவோ எங்க மாமியாரு நான் சந்தோஷமா இருக்கிறது தாங்க முடியாம என் புள்ளைக்கு கொடுத்த வாக்குப்படி சாந்தினியோட வயித்துல வந்து உக்காந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் என்ன பாடா படுத்தி எடுக்கிறாங்க.
அப்படியா அத்தை? அப்படின்னா உங்க மாமியார் மறுபடியும் பொறுக்க போறாங்கன்னு சொல்றீங்களா?
சரி சரி, இன்னும் எத்தனை நாள்? ஒரு மாசமா? அதுக்கப்புறமா அவதான் பிறந்த வீட்டுக்கு போயிடுவா இல்லையா?
அதுக்குள்ள அங்க சாந்தினி வந்தா. அத்தை, அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாங்க, அடுத்த மாசத்துல எனக்கு சீமந்தம் பண்றாங்களாமா, அதுக்கப்புறமா அங்க என்ன கூட்டிட்டு போயிடுறாங்களாமா.
ஆமாமா, அந்த விஷயத்த பத்தி நானும் உங்க அம்மா கிட்ட பேசலான்னு தான் இருந்தேன்.
ஆனா இதெல்லாம் ஏன் அத்தை? எனக்கு உங்க எல்லாரையும் இந்த வீட்டையும் விட்டுட்டு போக விருப்பமே இல்ல.
என்ன சாந்தினி குழந்தை மாதிரி பேசுற? ஏழு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீமந்தம் பண்ணி பிறந்த வீட்டுக்கு போறது தானே வழக்கம்.
என்னவோ அத்தை, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க சமைச்சு கொடுக்குற சாப்பாடு சாப்பிடாம என்னால இருக்க முடியாது. அப்பா அம்மாவை எப்படியாவது நீங்க தான் சமாளிக்கணும். கோமலி, எனக்கு இனிப்பு சாப்பிடணும் போல இருக்கு, ஏதாவது செஞ்சு கொடு. அத்தை, இன்னைக்கு மதியம் எனக்கு சாப்பாட்டுக்கு சிக்கன் குழம்பு வேணும்.
சரியா போச்சு, இனி நம்ம நடுராத்திரியில மறுபடியும் சமைக்கணும். பரவாயில்ல, சாந்தினி எப்படியாவது நல்ல ஆரோக்கியமான புள்ளைய பெத்தெடுத்து கொடுத்தா போதும்.
சரிங்க அத்தை. அக்கா சிக்கன் குழம்பு வேணும்னு சொன்னாங்கல்ல, நீங்க அந்த வேலையை பாருங்க, நான் போய் ஏதாவது இனிப்பு செய்யறேன். இப்படி ஒன்பது மாசமும் முடிஞ்சு போச்சு. சாந்தினிக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துச்சு.
அப்பாடா, என் மாமியார் பிறந்துட்டாங்க. இனிமே நானும் என் சின்ன மருமகளும் நடுராத்திரியில எழுந்திருக்க வேண்டிய அவசியமே இல்ல.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல ராமாராவ் சூரியகாந்தம் ரெண்டு பேரும் அவங்க பிள்ளைங்களோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராமாராவோடைய பெரிய பிள்ளையான மோகன், பெரிய மருமக சாந்தினி ரெண்டு பேரும் மளிகை கடை நடத்தி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க சின்ன பிள்ளையான ராஜேஷ், சின்ன மருமக கோமலி பாரம்பரியமா அவங்க கிட்ட இருக்கிற வயல்ல விவசாயம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் சாந்தினியும் அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஷியாமலாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏமா சாந்தினி, எப்பவுமே சும்மா உக்காந்துக்கிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா உன் தங்கச்சி மாதிரி ஏதாவது வேலை செய்யலாம்ல. வீட்டுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. நீங்க எந்த வேலைக்காக வந்தீங்களோ அந்த வேலையை முடிச்சுட்டு போங்க. என்னை பத்தி ஏன் பேசுறீங்க? முதல்ல கோமலி கூட என்னையே சேர்த்து வச்சு பேசுறீங்க. என் புருஷன் மளிகை கடை நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த கடையில வர லாபத்துல தான் இந்த குடும்பத்தையே அவரு நடத்துறாரு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வேலை செய்யணும்? அப்படி வேலை செய்யணும்னா அதுக்கு தான் கோமலி இருக்கால. அவங்க கஷ்டப்பட்டு மூணு வேளை சாப்பாடு மட்டும்தானே போடுறாங்க. வேலையெல்லாம் அவளே செய்யட்டும். என்ன சாந்தினி இப்படி சொல்லிட்ட? விவசாயிங்க கஷ்டப்பட்டு உழைக்கல அப்படின்னா நாம எப்படி சாப்பிட முடியும் சொல்லு? கண்ணெதிர்க்க சாப்பாடு குழம்பு பொரியல்னு எல்லாம் இருக்குல்ல, அதான் உனக்கு அவங்க கஷ்டம் தெரியல. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி ஷியாமலா அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்குள்ள வீட்டுக்குள்ள யாரோ பேசுற சத்தம் கேட்டு சாந்தினி உள்ள போய் பார்த்தா. அந்த குடும்பம் அங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, அப்பா, எல்லா வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் மழை இல்லாம விளைச்சல் சரியாவே விளையல. ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவையான அரிசியை மட்டும் எடுத்து வச்சிட்டோம்னா மிச்சத்தை கொண்டு போய் வித்தா கூட பத்தாயிரம் ரூபாய் கூட நமக்கு வராது. எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுக்குடா கவலைப்படுற? நமக்கு தான் மளிகை கடை இருக்குல்ல, அதில் நல்ல லாபம் தானே வந்துக்கிட்டு இருக்கு. அதை வச்சு நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் உன்னையே கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு ரொம்ப கவலையா இருக்குண்ணே. என்னடா இப்படி சொல்ற? கடை ஆரம்பிச்சதே நீ சம்பாதிச்சு கொடுத்த பணத்தை வச்சு தானே. அந்த கணக்குப்படி பார்த்தா நான் தாண்டா வாழ்க்கை முழுக்க உன்னை நம்பி இருக்கேன்.
ஆமாண்டா சின்னவனே, ஏன் இப்படி சொல்ற? போன வருஷம் நீ விளைய வச்ச அரிசியே இந்த வருஷத்துக்கும் நமக்கு போதும். அது மட்டும் இல்ல, நீ பயிறு காய்கறி எல்லாத்தையும் விளைய வச்சுக்கிட்டு தான் இருக்க போற. அது கூட பத்தாயிரம் ரூபாய் வீட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உங்க அண்ணனை நம்பி நீ வாழ்றதுன்னா எப்படிடா?
அதுக்கு இல்லம்மா, இந்த பத்தாயிரம் ரூபாய் கூட அடுத்து விவசாயம் பண்றதுக்கு எனக்கு பத்தாதோன்னு தான் தோணுது. மழை காலம் வருது, கண்டிப்பா உனக்கு பணம் தேவைப்படும்னு நான் ஏற்கனவே கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருக்கேன். நீ கவலைப்படாதடா, அந்த பணத்தை உனக்கு தரேன்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க ஒருத்தரையே கஷ்டப்பட்டு வாழ்க்கை பூரா உங்க அப்பா அம்மாவையும் உங்க தம்பி குடும்பத்தையும் நீங்களே பாத்துக்கோங்க. அப்ப எனக்கும் என் பிள்ளைக்கும் என்ன மிச்சம் வைப்பீங்க? முதல்ல உங்க தம்பி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னாரு. ஆனா இப்போ அதுதான் முதலீட்டா போட போறேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உங்ககிட்டயே பணமும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கேக்குறவங்களுக்கு தான் வெக்கம் இல்ல, குடுக்கறவங்களுக்கு அறிவில்லையா என்ன?
சாந்தினி, நீ அளவை மீறி பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என் புருஷன் சம்பாதனைய வேற யாரோ எடுத்துட்டு போனா ஏன் சும்மா இருப்பேன்?
அதுக்கு இல்லம்மா சாந்தினி, ராஜேஷும் கஷ்டப்படுறான்ல. வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாத்தையும் அவன் தானே விளைய வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வெளியில வாங்கினா கம்மியாக செலவாகுமா என்ன? இந்த ஒரு ரெண்டு வருஷமா விளைச்சல் சரியில்லாம அவன் என்னமோ நஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனா நாம வாழற இந்த வீடும் நீங்க நடத்துற கடையும் அவன் கஷ்டத்தை வச்சு தானமா வாங்கினது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்க இங்க இருந்தா பணம் மொத்தத்தையும் இவங்க முழுங்கிடுவாங்க போல. இந்த வீட்ல ஒண்ணு உங்க பெரிய புள்ள இருக்கணும், இல்ல சின்ன புள்ள இருக்கணும். உங்களுக்கு பெரிய புள்ள வேணுமா சின்ன புள்ள வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஐயோ அக்கா, ஏன் இப்படி எல்லாம் தப்பா யோசிக்கிற? ஒரு தடவை எங்களுக்கு விளைச்சல் நல்லா வந்துச்சா கடன் எல்லாத்தையுமே தீத்துற போறோம். அந்த விஷயத்துக்கு போய் எதுக்காக குடும்பம் ரெண்டுமே பிரியணும்? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏங்க, நான் வெளியே போக போறேன், நீங்களும் பேசாம என் கூட வந்துருங்க. இல்லனா என் மேல சத்தியம்.
ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க இங்கேயே இருங்க. நானும் கோமலியும் வேணும்னா இங்கிருந்து போறோம்.
இப்பவே சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. இந்த வீடு எங்களுக்கு, அந்த வயல் உங்களுக்கு. உங்க வயல் மேல எங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. இந்த வீடு மேல உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. எங்க மளிகை கடையில இருக்கிற பொருட்களோ அதுல வர லாபமோ உங்களுக்கு சொந்தம் இல்ல. உங்க வயல்ல வர லாபமோ எங்களுக்கு தேவையில்ல. இனிமே உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
என்ன சாந்தினி இப்படி எல்லாம் சொல்ற? இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ஒண்ணுதானே?
அப்படின்னா அத்தை மாமா, நீங்க ரெண்டு பேரும் அவங்க கூடவே போங்க. குடிக்கிறதுக்கு கஞ்சிக்கு வழி இல்ல அவங்களுக்கு. நீங்களும் போய் அவங்களுக்கு பாரமா இருங்க. எனக்கு அதுல எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. சாந்தினி அப்படி சொன்னதை கேட்டு ராமாராவ் சூரியகாந்த் ரெண்டு பேருமே அமைதியாயிட்டாங்க. சாந்தினியோட உக்ர ரூபத்தை பார்த்து மோகன் கூட எதுவுமே சொல்லாம அப்படியே நின்னான். ராஜேஷும் கோமலியும் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
டேய் ராஜேஷு, எங்கடா போவ? பரவாயில்ல அண்ண, நம்ம வயல்லையே சின்னதாக குடிசையை போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க இருந்தா என்ன, ஒரே ஊர்ல தானே இருக்க போறோம். அடிக்கடி எங்களை வந்து பார்த்துட்டு போங்க.
அப்படி ராஜேஷ் அவனுடைய துணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கோமலியையும் கூடவே கூப்பிட்டுக்கிட்டு வயலுக்கு போய் அங்க ஒரு சின்ன குடிசையை கட்டி அதுல வாழ முடிவு பண்ணாங்க.
கோமலி, நம்ம ரெண்டு பேருக்காக கொஞ்சம் அரிசியை தனியாக வச்சிருக்கேன். மிச்சம் இருக்கிற அரிசியை நான் கொண்டு போய் வித்துட்டு வரேன். அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு அடுத்து நாம் விவசாயத்தை பண்ணலாம்.
நமக்காக எடுத்து வச்ச அரிசி மூட்டையை வித்தாலும் கூட இந்த வருஷம் நம்மளுக்கு விவசாயம் செய்ய பணம் பத்தாதுங்க. அதனால அதை விற்க வேண்டாம், நம்ம கிட்டே இருக்கட்டும். ஆனா இந்த வருஷம் நாம நெல்லை பயிரிட வேண்டாம். அதுக்கு பதிலா சோளம், காய்கறி இப்படி செலவு கம்மியாகிற மாதிரி ஏதாவது விளைச்சல விளைய வைக்கலாம். அப்படி அது மூலமா கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். அந்த பணத்தை வச்சு அடுத்த வருஷம் நாம நெல்லை பயிரிடலாம்.
நீ சொல்றது உண்மைதான் கோமலி. அரிசியை எப்படி பாதுகாப்பாக வைக்கணும்னு அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்பா சொல்லி கொடுத்த மாதிரியே நான் ஒரு வருஷத்துக்கு அரிசியை பத்திரமா வச்சுக்கிறேன்.
மழை வந்தாலும் கூட அரிசி எதுவும் ஆகாது. எப்படியும் ரெண்டு வருஷமா மழை சரியாவே பெய்யல. இந்த வருஷம் மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீ சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன்
அப்படின்னு ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி அந்த நெல் மூட்டைய பத்திரமா வச்சு காய்கறிகளை விளைய வச்சு அந்த காய்கறிகளை வித்து அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மழை காலமும் வந்துருச்சு. ஐயோ, ஏன் தான் இப்படி மழை பெய்யுதோ, சந்தோஷமா வெளியே போலாம் அப்படின்னாலும் கூட முடியல.
சந்தோஷமா வெளியில போறத விடு, கடையை நம்மளால திறக்க முடியுதா? கடையை திறக்கலான்னு போனாவே மழை தண்ணி எல்லாமே கடைக்குள்ள வந்துடுது. இப்படியே போனா இந்த மாசம் வருமானம் ஒன்றும் இருக்காது.
அதுக்குள்ள அங்க சூரியகாந்தம் வந்தாங்க.
டே பெரியவனே, வீட்ல காய்கறி இல்லடா. சமைக்கலான்னு உள்ள போய் பார்த்தா ஒரே ஒரு வெங்காயம் கூட இல்ல. சரி கடைக்கு போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தாலும் இந்த மழை இப்படி விடாம அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழை கொஞ்சம் விட்டுச்சுன்னா போய் காய்கறி வாங்கிட்டு வாப்பா. அது மட்டும் இல்லப்பா, கேஸும் தீந்து போச்சு. வரும்போது கேஸ் கூட எப்படியாவது வாங்கிட்டு வந்துரு.
என்னது புது கேஸா? ஏன் ஏற்கனவே வியாபாரம் நடக்கல நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நீங்க என்ன செலவு மேல செலவு வைக்கிறீங்க? கேஸ் தானே இல்ல, அடுப்புல போய் சமையல் செய்யுங்க.
ஐயோ, அடுப்புல சமையல் செய்யற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லம்மா. அது மட்டும் இல்ல, வெளியே மழை பெய்யுது, அங்க சமைக்க முடியாது. வீட்டுக்குள்ள அடுப்பு வச்சாலும் வீடெல்லாம் புகை வந்துரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சீக்கிரமா போய் சமையல் செய்யுங்க அப்படின்னு அவனுடைய ரூம்ல போய் படுத்து தூங்குனா சாந்தினி.
பாத்தியா காந்தம், பெரிய மருமக எவ்வளோ திமிரா பேசுறா. வேலையில உனக்கு உதவி செய்யறத விட்டுட்டு உனக்கே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கா.
பரவாயில்லைங்க, நம்ம புள்ளியும் மருமகளும் தானே. மழை தண்ணி பட்டு வாசலெல்லாம் ஈரமா இருக்கு. பெரியவன் பதட்டமா உள்ள வந்தானா வழுக்கி விழுந்துருவான். நான் போய் வாசல்ல தொடச்சி விட்டுட்டு வந்துடுறேங்க.
அப்படி சூரியகாந்தம் வீட்டு வேலை எல்லாத்தையுமே தனியா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சாந்தினி மட்டும் எப்பவுமே வீட்டுல சும்மா தான் இருந்தா.
காந்தம், நீ மட்டும் எவ்வளோதான் வேலை செய்வ? உனக்கும் வயசாயிடுச்சு. கோமலி இருந்த வரைக்கும் வேலையெல்லாம் அவ தான் செய்வா. இப்போ நீ தான் செய்யற. கொஞ்ச நேரமாவது நீ படுத்து ஓய்வெடு.
இன்னும் வேலை முடியலையேங்க. பக்கத்து வீட்டு ஷியாமலா வீட்டுக்கு பின்னாடி நம்ம மருமக கோமலி ரெண்டு கத்திரிக்காய் செடியை நட்டு வச்சிருந்தா. அதுல இருந்து கத்திரிக்காய் பறிச்சுட்டு வர இந்நேரத்துக்கு குழம்பு செஞ்சிடலாம்.
அப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டே போய் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க சூரியகாந்தம்.
அம்மாடி சாந்தினி, வெளியே வச்சா அடுப்பு நனைஞ்சிரும்னு அடுப்பு வீட்டுக்குள்ளதான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். புகை பட்டு பட்டு என் கண்ணெல்லாம் எரியுது. அது மட்டும் இல்ல, உக்காந்து சமையல் செஞ்சதுல எனக்கு இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா. அதான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலான்னு இருக்கேன். அதனால சமையல் செய்யும் போது எனக்கு கொஞ்சம் வந்து நீ கொஞ்சம் உதவி செய்யுமா, சீக்கிரமா முடிச்சிடலாம்.
என்னது, நான் உதவி பண்ணணுமா? நான் இப்பதான் கைக்கு மருதாணி வச்சேன், அது காயாம அழிக்க சொல்றீங்களா? சமையல் வேலை எதுவா இருந்தாலும் நீங்களே பாத்துக்கோங்க.
சாந்தினி, அம்மாவுக்கு வயசாகுது. நீ அவங்களுக்கு உதவி செய்யறத விட்டுட்டு உக்காந்து வேலை சொல்லிக்கிட்டு இருக்க. நீ போய் உதவி செய்யி.
அதெல்லாம் ஒன்றும் முடியாது. என்ன வேலை செய்ய சொன்னீங்கன்னா எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன், பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சாந்தினி மறுபடியும் அவளுடைய ரூமுக்குள்ள போய் ஹாயா உட்காந்துக்கிட்டு இருந்தா. பெரிய மருமக இப்படி பண்றதை பார்த்து பாவம் சூரியகாந்தா உடம்பே முடியலனாலும் வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையுமே தனியா கஷ்டப்பட்டு அவங்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. அத்த, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வாங்க.
வீட்ல டீ தூளு காலி ஆயிடுச்சுமா.
எல்லாம் இந்த மழையால தான். சரி அத்த, சமையலாவது கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு முடிங்க.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனேம்மா, சமைக்கிறதுக்கு வீட்டுல அரிசி இல்ல, இப்போ காய்கறியும் கிடையாது. கோமலி அங்க இங்கன்னு நட்டு வச்சிருந்த செடிங்கள்ல இருந்த காய்கறி வச்சுதான் சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அங்கேயும் காய்கறி இல்ல, கடையும் திறக்கல, வியாபாரமும் நடக்கல, அதனால காசும் இல்ல. வீட்டுல பச்சை தண்ணி மட்டும்தான் இருக்கு.
என்ன சொல்றீங்க அத்த? அப்படின்னா இன்னையில இருந்து நான் பட்னியா இருக்கணுமா என்ன? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு உடனே சாந்தினி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினா. ஃபோன் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா சாந்தினி இப்படி சொன்னா. அத்த, எங்க அப்பா அம்மா ஊர்ல வெள்ளம் வந்துருச்சாமா, அதனால ஊர் தலைவர் வெளியே இருந்து யாரும் ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாமா. நான் வேற வழியில இங்கதான் இருந்தாகணும். ஆனா எனக்கு பசிக்குது, சாப்பிடாம இருக்க முடியாது. கொஞ்சம் பசிச்சாலும் என்னால தாங்கிக்க முடியாது.
நம்ம நிலமை மட்டும் இப்படி இல்லம்மா, இந்த ஊர்ல எல்லார் நிலைமையும் இப்படி தான் இருக்கு. ஆமா, மழை தண்ணி கடைக்குள்ள புகுந்ததால கடையில இருந்த பொருள் எல்லாமே வீணா போயிடுச்சு. இப்ப நம்ம ஊர்லயே எதுவுமே சாப்பிட கிடைக்க மாட்டேங்குது.
அப்ப அவங்க வீட்டுக்கு ஷியாமலா வந்தாங்க. சூரியகாந்த அண்ணி, இந்த மழையால நம்ம ஊர்ல சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்பதான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். உன் சின்ன பிள்ளை ராஜேஷ் பசி கஷ்டம் அப்படின்னு யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கிறானாமா. நானும் அங்கதான் போறேன். சாந்தினி பசிக்குதுன்னு கத்துனது அங்க வரைக்குமே கேட்டுருச்சு. அதான் போகும்போது உங்களையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு வந்தேன். ஷியாமலா சொன்னதை கேட்டு அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ராஜேஷ் வீட்டுக்கு போனாங்க. சாந்தினிக்கு விருப்பம் இல்லைனாலும் பசி தாங்க முடியாம அவளும் பின்னாடியே போயிட்டா. அவங்க குடும்பத்தை பார்த்து கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் வயிறார அவங்களுக்கு சாப்பாடும் போட்டாங்க. கோமலி, ராஜேஷ் ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க. பணம் இருக்குன்ற திமிரு என் கண்ணை மூட வச்சிருச்சு. வயிறார இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு உங்க புண்ணியத்துலதான் நான் சாப்பாடு சாப்பிட்டிருக்கேன். நான் பண்ண தப்ப மன்னிச்சு எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். ஐயோ அக்கா, ஏன் மன்னிப்பெல்லாம் கேக்குற? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், ஒரே கூட்டு குடும்பமா வாழ்ற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் தான். அதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் நாம வாழ்ந்தாகணும். நீங்க இவ்வளவு பாசமா கூப்பிடுறீங்க, நாங்க வரமாட்டோமா என்ன?
அப்படி மறுபடியும் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒரே வீட்டுல ஒன்னா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த மழை காலத்துல ராமபுரத்துக்கே அந்த குடும்பம் தான் சோறு போட்டுச்சு.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.